வணக்கம். நெல்லை கார்ஸ், தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். நம்ம கார் செட் எங்கே இருக்குன்னா பாவூர்சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் இருக்குது. இப்போ புது செட்டு ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். புது மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது. அடுத்தல வாங்க, எல்லா வண்டியும் பார்ப்போம். இப்போ பார்க்க வேண்டிய படதோசு 22 மாடலு, 22 12ஆம் மாதம் 23 நம்பர் வாங்கியிருக்கு. ஒரே ஓனர், கிலோமீட்டர் 99 ஓடி இருக்குது. ஃபுல்லாக ஃபுல் கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி வெளியே எந்த வேலையும் பார்த்துக்க மாட்டாங்க. எஃப்சி வந்து அடுத்து 25 இருக்குது. இன்சூரன்ஸ் 24 12ஆம் மாதம் இருக்குது. டயர்லாம் இப்போ 4 டயரும், பேக் 2 புது டயர், ஃப்ரண்ட் 2 ஒரு அரை கண்டிஷன் இருக்கும்.
ஃபேன்சி நம்பரு
ஃபேன்சி நம்பர் ரெண்டு ஒரே கம்பெனி ரெண்டு வண்டி எடுத்தோம். ரெண்டு ஒரே நம்பர் தான். 76 80 94 59 94 29. வண்டி பாடி நங்குற மாதிரி இருக்கும். பாடிலாம் காட்டுங்க. பாடி டயரு ஸ்டெப்னி இப்படி எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்து அப்படியே லைன் போகலாம். வேறு வேலையே பார்க்கணும். பாடிலாம் கட்டி ஜம்முன்னு இருக்குது. i3 plus
பெட்ரோலா டீசலா?
டீசல் வண்டி, லைட் ஐஸ் வண்டி, பெரிய டயர் வண்டி, i3 plus.
டீசல் வண்டி.
இதை காட்டுங்க, i3 plus காட்டுங்க. i3 plus life tax வண்டி, ஒரே ஓனர் தான். இந்த வண்டியோட விலை வந்து 9,50,000 ரூபா. இந்த வண்டி ஃபைனான்ஸ் ஒரு 850 பண்ணுவாங்க. 850 850 ரூபா ஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் நேரில் வந்து வண்டியை பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் வண்டி தான். நேரில் வந்து பாருங்க, குறைச்சி கொடுப்போம். நீங்கள் அடுத்து பார்த்து படம் தோசை தான், ஒரே கம்பெனி வண்டி தான். அது 94 29 94 59. இது அதே மாடல் தான். 22 12ஆம் மாதம் 23 நம்பர் இருப்பாங்க. இது எஃப்சியும் சேமாக தான் இருக்கும். இது அதே ரேட்டு தான். வண்டி தெளிவாக இருக்கும். இது கிலோமீட்டர் 1 ஓடி இருக்கும். இது கம்பெனி சர்வீஸ் தான். டயர் 4 டயர் புது டயர். டயரை பாருங்கள், 4 புது டயர். வண்டி எந்த வேலையும் அப்படி இருந்து அப்படி ஓடலாம். நீங்கள் ஒரே ஓனர் வண்டி தான், ரெண்டுமே ஒரே கம்பெனி வண்டி தான். உங்களுக்கு பாடிலாம் தெளிவாக இருக்கும். புது வண்டி 11 லட்ச ரூபா வருது. உங்களுக்கு பாடி கட்டணும், ஒரு மாதம் ஆகுது அப்படி இல்லை, எடுத்து நீங்கள் அப்படியே கொண்டு ஓட்டலாம் லைனுக்கு. லைஃப் டேக்ஸி வண்டி, i3 plus வண்டி.
எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு?
இது 1.30 ஓடி இருக்கும். 1.30 கம்பெனி சர்வீஸ் தான். வண்டியில் எந்த ஒரு வேலையுமே இருக்குது. டயரை காட்டுங்க, காட்டு காட்டு டயர் எப்படி இருக்கு, முழு மறியாமல் இருக்கும். 2022 மாடல், 22 23 இருக்கும். ஒரே ஓனர், கிலோமீட்டர் 1 போட்டு இருக்கும். கம்பெனி சர்வீஸு. ரேட்டு 9.50 தான். இதுக்கும் ஃபைனான்ஸ் 8 கூட 8 ஃபைனான்ஸ் கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் எங்கேனா ஃபைனான்ஸ் போட்டு விட்டுறலாம். நேரில் வாங்க, கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். நீ அப்படி எடுத்து அப்படியே ஓட்டு போகலாம். டாடா ஏஸ் 2012 மாடல், 2000 HT எஃப்சி இன்சூரன்ஸு 7ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. ரெண்டே ஓனர் தான். புக்கை சரண் பண்ணி கொடுத்துருவோம். ரேட்டு வந்து 2,10,000 வரும். சில்லரெல்லாம் பார்த்து பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம்.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ டிங்கே மூஞ்ச காட்டும்.
டிங்கர் போத காட்டும். இதுதான் நம்ம டிங்கர் ஃபேமஸ் திருநெல்வேலி டிங்கர். எல்லாம் அடிபட்ட வேணா சூப்பராக பார்ப்பார்.
சூப்பராக.
எது வேலை தான் என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, ஒரு நம்பர் தரேன். வேலை சூப் அடிப்பட்ட வண்டி எல்லாம் நீட்டாக பார்ப்பார்.
அடிபடாத வண்டி வாங்கணும்.
மற்றவங்க ஒரு மாதம் 1.5 மாதம் முடி இழுப்பாங்க, நம்மளால் ஒரு வாரத்தை முடிச்சு கொடுத்துருவார்.
வண்டி விலை என்ன விலை ஃபைனலாக?
வண்டி விலை 2.10 சொல்கிறோம், நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். டாடா ஹெச்டி இப்போ மகேந்திரா மேக்ஸிமோ 2014 மாடல் ஒரே ஓனர். மேக்ஸிமோ ப்ளஸ் இது மேக்ஸிமோ ப்ளஸ் 14 மாடல் ஒரே ஓனர். உங்களுக்கு எஃப்சியெல்லாம் கரண்டில் கொடுத்துருவோம். ஒரு ரேட்டு வந்து 2,20,000 வரும். ஒரே ஓனர் தான். டயர் பேக் ரெண்டு புது டயர், ஃப்ரண்ட் ரெண்டு கா கண்டிஷன் இருக்கும். தொட்டி சூப்பராக இருக்கும்.
8939 number.
Fancy number, Nagercoil number. 14 model, single owner, first owner, ஒரு ஓனர். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. அப்படி எடுத்து அப்படி ஓடலாம்.
ரைட்டு.
2014 மாடல் ஒரே ஓனர், மஹிந்திரா மேக்ஸிமோ ப்ளஸ். இதோட ரேட்டு 2.20 சொல்கிறோம். நேலான்னு கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். இப்போ 2022 டாடா இந்திரா V30 ஒரே ஓனர் தான். கிலோமீட்டர் 42 தான் ஓடி இருக்கும். டயர்னாலுமே 75% இருக்கும். முக்கால் கண்டிஷன் இருக்கும். டயர்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்கும். தொட்டிட்டுலாம் ஜம்பு V30 ஒரே ஓனர், கிலோமீட்டர் 42 தான் ஓடி இருக்கும். உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் எதுவும் நம்மளோட எல்லா வண்டியும் லேட்டஸ்ட் வண்டி இப்போ நிறையா வந்து லோடு நிறையா வந்திருக்கு. வந்து பாருங்கள், வண்டிலாம் சூப்பராக இருக்கும். வண்டியுமே நீட்டாக வேலை பார்த்து பெயிண்டிங் பண்ணி எல்லா வேலையும் பார்த்து வச்சுருவோம். நீங்கள் வரணும், ஷார்ட் ரூபாய் போடணும், ஷார்ட் பண்ணணும், ஆயிலை மாற்றணும், ஓட்டணும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வந்தோம் லோடு போயிட்டே இருக்கலாம். இங்கே வரல பாடி கட்டணும், அது போடணும், இது போடணும். செட்டு கட்டலாம் மாட்டியாச்சு.
ஆமாம்
நாங்கள் தான் மாட்டோம் செட்டு. செட்டு பிகர்லாம் இருக்கா?
ஆமாம்.
22 மாடல் டாடா இந்திரா V30 insurance வந்து போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி 12ஆம் மாதம் இந்த வருஷம். ரேட் வந்து 7.50. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இது பார்த்தீங்கன்னா மஹிந்திரா KU 100 diesel வண்டி, 3 ஓனர், சென்னை நம்பரு, டாப் மாடல் வண்டி. AC, power steering, power window, alloy wheel, air bag, ABS, company set கிட்டு எல்லாமே வந்துடும். சூப்பராக இருக்கும். 3 ஓனர், டீசல் வண்டி, நல்ல உயரமான வண்டி. ஒரு வேத்தடியில் இதெல்லாம் தட்டாத வண்டி. வயக்காட்டினாலும் போகலாம், அவால் போயிட்டு வரது வண்டி.
6 பேர்னாலும் உட்காரலாம்.
6 பேர் உட்காரலாம். பாருங்க, இங்கே ஓடி 3, அங்கே ஓடி 3. நல்ல வண்டி, டீசல் வண்டி. ஒரு டீசலுக்கு 20 கிலோமீட்டர் சுத்தமாக அடையும். ரேட்டு வெறும் 3.60 தான். இதே ஷிஃப்ட் எடுத்தீங்கன்னா 16 மணி வரும், 7 லட்ச ரூபா வரும். இது வந்து டீசல் வண்டி, மஹிந்திரா KU 100, 3 owner. ஒரு ரேட்டு வந்து 3,60,000 ரூபா. நேரில் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி எல்லாம் 4 டயரும் எல்லாம் இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் அப்படி அப்படியே ஓடலாம். நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். சூப்பர் ஏஸ் மிண்டு 16 மாடல், 3 ஓனர், சென்னை நம்பரு. FC 26 இருக்குது, இன்சூரன்ஸ் 25 இருக்குது. ரேட்டு வந்து 2.40 தான். இதே 16 மாடல் தோசை எடுக்க போனால் 6 லட்ச ரூபா வரும். இது வெறும் 2.40 தான். சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு. தொட்டிலாம் இந்திரா தொட்டி போட்டு தொட்டி சூப்பராக இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, நல்ல வண்டி. டாட்டா சூப்பர் ஏஸ் மிண்டு 16 மாடல், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் இருக்குது, எஃப்சி 2 வருஷம் இருக்குது. வண்டி தெளிவான வண்டி. சரியான ஃபைனான்ஸ் ஒரு 1 நம்பர் கொடுப்பாங்க. நல்ல லோக்கல் நம்பர், சின்ன நம்பர் வண்டி, லோக்கல் அட்ரஸ் மாறிட்டு.
நல்ல வண்டி, சூப்பராக இருக்கும். 2016 model Tata super ace mint, rate 2.40. நிலம்னு குறைச்சி கொடுக்கலாம். எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் இருக்குது. நேரம் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கலாம். ஃபைனான்ஸ் ஒரு ஒன்றுமே பண்ணலாம். டாட்டா இந்திரா V30 2 owner, FC எல்லாம் கரண்ட்லாம் இருக்குது. 2 ஓனர். இதோட ரேட் வந்து 6,30,000 வரும். 20 மாடல், 20 மாடல் நல்லாயிருக்கும்.
2020 மாடலு.
டயர்லாம் சூப்பராக இருக்கும். தொட்டி நல்லாயிருக்கும். லோக்கல் நம்பரு. வண்டியில் எந்த வேலையுமே இருக்குது, அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். V30 மட்டும் 3 வண்டி நிற்கி வாங்க. V30 இருக்குது, 2 பட தோசை இருக்குது, ப்ளஸ் 5 வண்டி இருக்குது, 4 போல்ட்டு 3 வண்டி இருக்குது, ஓனார்சன் பிக்கப் இருக்குது. எல்லா வண்டியும் மட்டும் இருக்குது. எல்லா வண்டி வீடியோ பாருங்க, வீடியோ எல்லா வண்டியுமே வரும். கிளாசிக் வீடியோ பாருங்கள், எல்லா வண்டியும் வரும்.
டீசல் எவ்வளோ மைலேஜ் கிடைக்கும்?
1 லிட்டருக்கு 18 கிலோமீட்டர் கிடைக்கும். தெளிவாக இருக்கும். ரேட்டு 6.30. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். இப்போ மஹிந்திரா சுப்ரோ 16 மாடல், ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் வர 9 மாதம் வரைக்கும் இருக்குது. ஒரே ஓனர் தான். வண்டி உள்ள சூப்பராக இருக்கும். வண்டி வந்து சர்வீஸும் அடிக்கல வண்டியில் இன்னும். வண்டி இப்போ தான் வந்தது.
வண்டி வேலை
இன்னும் சர்வீஸ் அடித்து வேலை பார்த்து கொடுப்போம். 4 டயர் புது tyre, insurance current. Mahindra Supro power steering வந்துடும், ஏசி வராது. வண்டியை பாருங்க, டயர் 4 புது கோடி டயர், முள்ளு முறியாமல் டயர் இருக்கும். டோர் 2 சைடு டோர் ஓப்பன் ஆகும். ஸ்கூல் ட்ரிப்பு, காலேஜ் ட்ரிப்பு, நடுவு காலேஜ், கொத்தனாருக்கு ஆகும், கான்ட்ராக்ட்காரர்களுக்கு ஆகும். நல்ல லோடு வண்டி மாதிரி ஆள் 10 பேர் ஏற்றி போகலாம். 4 4 8 11 ஆள் ஃப்ரீயாக போகலாம் வண்டியில். மஹிந்திரா சுப்ரோ 16 மாடல், ஒரே ஓனர், பவர் ஸ்டேரிங் வந்துடும். இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. 4 டயரும் புது டயரு. ரேட் வந்து 3.40. நேரில் கண்டிப்பாக கொஞ்சம் குறைச்சி கொடுக்கலாம். வண்டி நல்லாயிருக்கும். நீட்டாக சர்வீஸ் பண்ணி பாலிஷ் பண்ணி கொடுத்தோம். சூப்பராக வண்டி. இது வந்து டாட்டா போலர்சன் பிக்கப்பு 13 மாடல், ஒரே ஓனர், இன்சூரன்ஸு 7ஆம் மாதம், எஃப்சி 5ஆம் மாதம், சிங்கிள் ஓனர், ஃபஸ்ட் ஓனர். டயரை பார், கிலோமீட்டர்லாம் ஒரு 2 லட்சம் ஓடிருக்கும்.
எவ்வளோ ஓடி இருக்கு?
ஒரு ஓனர் வண்டி தான், 13 மாடல், ஒரு கம்பெனி வண்டி. நல்லா இருக்கும். எந்த வேலையும் இருக்காது. அப்படி அப்படி ஓட்டலாம்.
என்ன ஓட்டிகிட்டு இருந்தாங்க? கூண்டு போட்டு
கூண்டு போட்டு இது சோப்பு பவுட்ரு பவுட்ரு வண்டி, கம்பெனி வண்டி தான்.
சோப் போடு.
டாட்டா போனாலும் 13 மாடல், ஒரே ஓனர். வண்டி சூப்பராக இருக்கும். வெடி கம்பெனிலாம் நல்லாயிருக்கும். சிவகாசி சைடு வந்து பார்த்து எட்டு போங்க. சிவகாசி விருதுநகர் சைடு வந்து நல்லாயிருக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கும். சாதா இன்ஜின் வந்துடும். BS3 engine வந்துடும். ரேட்டு வந்து 3,60,000 சொல்லுவோம். நேரில் தான் கொஞ்சம் குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் ஒரு 3 ரூபா போட்டு விடலாம் வண்டிக்கு. இப்போ 2015 பரமாக இருக்கும். அபே ஆட்டோ எக்ஸ்ட்ரா LT auto 84 number, 60 60 Rajapalayam number, Abe auto extra LT, எஃப்சிலாம் கரண்டில் இருக்குது. ரேட்டு வந்து 2,15,000 வரும். 67 70 84 நம்பரு, ரெண்டே ஓனர் தான். ரெக்கார்டெலாம் கரண்டில் இருக்குது. வண்டியை பாருங்கள், டயர் 3 டயரும் நல்லாயிருக்கும். வண்டி பெயிண்டிங் அடிச்சாச்சு. நம்பர் ஓட்டணும், ஸ்டிக்கர் ஓட்டணும். ஓட்டினா வண்டி சூப்பராகிடும்.
வண்டி விலை.
2,15,000 ரூபா. 2015 மாடல், 15 மனோரமாக இருக்கும். 2 ஓனர், எஃப்சியெல்லாம் ஒரு கரண்டாக இருக்குது. அபய ஆட்டோ, ராஜபாளையம் நம்பர். நெல்லை கார்ஸ் பாவூர்சத்திரம், தென்காசி மாவட்டம். நம்மளோட எல்லா காருமே இருக்குது. இப்போ ஒரு வீடியோ புதுசாக போட போகிறோம். இல்லை லோடு வண்டி 22 தோஸ்து இருக்குது, வடை தோஸ்து இருக்குது, இந்திரா இல்லை லேட்டஸ்ட் நிறையா வண்டி இருக்குது. இன்னும் காரும் நிறைய கார் இருக்குது. காரு இனோவா இருக்குது, அடுத்தல எர்டிகா இருக்குது, Safari, Amaze, Honda Amaze, Honda City எல்லா வண்டியுமே இருக்குது. நேரில் வாங்க, வண்டியில் பாருங்கள், பார்த்து எடுத்துக்கலாம். நிறைய வண்டி இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. ஃபைனான்ஸு தமிழ்நாடு இங்கெல்லாம் போட்டு விட்றலாம். இந்த லோடு வண்டிக்கெல்லாம் குறைஞ்சது ஒரு 50 ரூபா 70 ரூபா இருந்தால் போதும், போட்டு விட்றலாம். நேரில் வண்டியில் பாருங்கள், ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி விட்ருவோம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் ஃபைனான்ஸ் போட்டு விட்றலாம். வண்டியை நெல்லை கார்ஸ் பார்த்துருவாங்க, வண்டி வந்து பாருங்கள், பார்த்து பேசிக்கலாம். நன்றி, வணக்கம். நெல்லை கார்ஸ் பாவூர்சத்திரம்.